கணேர் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஐந்து பெயர் பிரதீப் எம்பிபிஎஸ் எம்டி டயக்னோசிஸ் வயது இருபத்தேழு கொங்கு வெள்ளாள கவுண்டர் ராகு கேது ஜாதகம் ராசி உத்திரம் விவரம் மருத்துவர் பிஜி இயர் பணியிடம் வெளிமாநிலம் மாத வருமானம் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் சொத்து விவரம் பூமி ஏழு ஏக்கர் மற்றவே நேரில் எதிர்பார்ப்பு மருத்துவர் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஐந்து எட்டு ஏழு இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி